மிக சுருக்கமாக நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்தியாவிலே நாம் உலகளாவிலே பார்க்க போனால் வர்க்க போராட்டமாக இருக்கும். நம் இந்தியாவிலே வர்ண போராட்டமாக இருந்தது. அதன் காரணமாக அம்பேத்கர் அவர்கள் சிறு வயதிலே பள்ளிக்கூடத்துக்கு அவர்களை அழைத்து சென்று அவர்களுடைய தந்தை அவர்களை விட்டு வருகிறார்கள். வருகின்ற போது அந்த மாணவன் ஒரு கோணியை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். அதே போல அம்பேத்கர் அவர்கள் கோணியை அழைத்து எடுத்து அங்க போறாங்க. மற்றவங்கெல்லாம் வந்து மேஜையில அமைந்து உட்கார்ந்து பாடம் படிக்கிறார்கள். இவர்கள் அம்பேத்கர் அவர்கள் ஒரே ஒரு மாணவன். ஏனென்று சொன்னால் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய வாழும் அம்பேத்கர் குறிப்பிட்டார்கள், இந்தியாவிலே படித்தது ஒரே ஒருத்தர் தான். அந்த வர்ண போராட்ட காலத்திலே ஒரு சூத்திரன் படித்தால் அவன் காதிலே ஈயத்தை காசி ஊத்து என்று சொன்ன காலகட்டத்திலே அன்றைக்கு யாரும் சூத்திரர்கள் படித்ததில்லை. படிக்க வேண்டும் என்று சொன்னால் உயர் ஜாதியை சேர்ந்தவர்கள், அந்த வர்ண ஆசிரமத்திலே இருக்கின்ற மனு நீதியிலே இருக்கின்ற அவர்கள் பிரம்மனுடைய வாயிலே வந்தவர்கள் தான் படிக்க வேண்டும். மற்றவர்களெல்லாம் படிக்க கூடாது. மற்றவர்கள் சூத்திரர்கள், நீங்கள் காலிலே வந்தவர்கள், நீங்கள் படிக்க கூடாது என்று சொன்ன காலகட்டத்திலே அன்றைக்கு இவர்கள் பள்ளிக்கூடத்திலே செல்லுகிறார்கள். அங்கே செல்லுகின்ற போது கோணியை எடுத்துன்னு போய் ஒரு மாணவன் அங்க உட்கார்ந்துட்டு பாடம் படிக்கின்ற ஒரு அவல நிலைமை. அங்க வந்து அம்பேத்கருக்கு தண்ணி தாகம் எடுக்கிறது. அந்த தண்ணியை கூட அந்த பானையிலே எடுத்து குடிப்பதற்கு அனுமதி இல்லை. ஏன் என்று சொன்னால் அதுதான் தீண்டாமை. ஒரு மேலாதிக்க சக்தியை சேர்ந்தவர் அந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து ஊத்தணும், அவர் அதை குடிப்பார். அதை குடித்து விட்டு அந்த மாணவன் வீட்டுக்கு வருகிறான். அவன் வருகின்ற போது அந்த இரவிலே தந்தை இடத்துல போய் கேட்கறான், என்னப்பா எல்லா மாணவரும் பெஞ்சு மேல உட்கார்ந்து இருக்கிறாங்க, நான் மட்டும் கோணி எடுத்துட்டு போறேன், எனக்கு தண்ணி என்று சொன்னால் அந்த தந்தை என்ன சொல்லுவார்? அவர் என்ன விளக்குவார்? அவர்தான் விளக்கி சொல்லுகிறார், இந்த இந்தியாவிலே தீண்டாமை, பட்டியல் இன பட்டியல் இனத்துடைய மக்களுக்கு இவ்வாறு இருக்கின்ற அவல நிலைமை என்கின்ற சொல்லுகின்ற போது அந்த சின்ன சிறு சிறுவன் யோசிக்கிறான், நான் படிக்க கூடாதா? ஏன் படிக்க கூடாது? நான் படிப்பேன் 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 என்று சொல்லி பிற்பகுதியில இருபத்தி ஓரு மணி நேரம் படித்திருக்கிறார். அவர் சாகர வைக்கும் அவர் வாங்கின டிகிரி என்று சொன்னால் இங்க நம்ம தலைவர் போடவே முடியாது.
பொருளாதார மேதை, இதுக்கு முன்னாலே பேசிய வாழும் அம்பேத்கர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அவர்கள் இந்திய பொருளாதார மட்டுமல்ல, உலகத்திலே காரல் மேக்ஸ் அவர்களை மிஞ்சுகின்ற வகையிலே அவர்கள் பொருளாதாரத்திலே அந்த மேதையாக அன்றைக்கு திகழ்ந்தார் என்று சொன்னால், அந்த பள்ளிக்கூடத்திலே அவருக்கு ஏற்பட்ட ஒரு அவல நிலைமை, அவர் படிப்பதற்கும் தண்ணி குடிப்பதற்கும் இந்த சமூகம் அவரை விட்டு வைக்கவில்லை. அதன் காரணமாக அவர் படித்தார், படித்தார், படித்தார் என்று இதற்கு முன்னாலே பேசியவர்கள் எல்லாம் சொன்னார்கள்.